ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது உங்க உயிரை நினைவு கொண்டுடணும். ஈஸ்வரா என்பதே உங்க உயிர் தான். குருதேவாங்கிற போது உங்க உயிரை குருவாக மதிக்கணும். ஓ என்பது உங்க உயிர், உங்க உடலுக்குள் ஜீவனாக இயக்குகின்றது. நீங்கள் எதை எண்ணுகின்றீரோ அந்த உணர்வுகளை, அந்த குணங்களை ஓ என்று ஜீவனாக்கி எம் என்று உங்க உடலாக உட்காருங்கம்மா, உங்க உடலாக எம் என்று உடலாக்குகின்றது. இதுதான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இப்ப நம்ம உடல்ல எதை எதையெல்லாம் என்றோமோ, எதை எதையெல்லாம் பார்க்கின்றோமோ, பார்க்கக்கூடிய அனைத்தும் நமது உயிர். அது ஜீவனாக்கி ஓ என்று பிரணவமாக்கி எம் என்று நம்ம உடலாக மாற்றிவிடுகின்றது. பின் அந்த குணத்தை திருப்பி எண்ணினால் அதே குண செயலாக நமக்குள் இயக்குகின்றது. தான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் என்று நமது ஞானிகள் நாம் எளிதில் காணும் வண்ணம் தெளிந்த முறைகளில் நமது சாதாரண மக்களும் எளிதில் கண்டுணர்ந்து அந்த ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வின் சக்தியை நாமும் பெறும் வண்ணம்தான் காவியங்களை படைத்து நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துள்ளார். ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், விநாயக புராணம் என்று புராணங்களை எழுதி வைத்துள்ளார். இதெல்லாம் காரண பெயர்கள் தானே தவிர இது தெய்வங்கள் அல்ல. ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு காரணங்களுக்காக அதை செயல்படுத்துகின்றது. அந்த காரணங்களின் செயல்களை நாம் உணர்வதற்குத்தான் காரண பெயரை வைத்து அதற்கு இந்த பெயரை வைக்கின்றார்கள். உதாரணமாக சீதா லட்சுமி என்று சொன்னால் இப்ப நாம் எந்த குணத்தை கொண்டு சொல்லுகின்றோமோ அந்த குணத்தின் சுவைதான் சீதா என்பது. நமக்குள் எண்ணத்தால் நினைத்த இந்த உணர்வுகள் அது சுவை. நாம் சொல்லாக வெளிப்படுத்தும் போது அதை சூரியன் காந்த சக்தி கவர்மை என்றால் அந்த காந்தத்திற்கு பேர் லட்சுமி. இது கவர்ந்து கொண்ட இச்சக்தி தான் சீதா லட்சுமி. சுவையை காந்தம் அணைத்து தனது சக்தியாக இயக்குதென்று பொருள். தான் சீதா லட்சுமி.
அதே சமயத்தில் அவர் எந்த சுவை கொண்டு சொல்லுகின்றனரோ அதை சொல்லாக வெளிப்படும் போது அந்த சொல் சீதா, சொல்லின் எண்ணமாக வெளிப்படுவதே ராமா எண்ணம். அந்த எண்ணத்திற்கு பேர் ராமன் என்று பெயர். எந்த குணத்தை கொண்டு சொல்லாக சொல்லுகின்றோமோ அது அவர்களுடைய செவிகளில் பட்ட பின் அதுதான் அம்பாக பாய்கின்றது. அந்த உணர்வு எக்குணமோ அந்த உணர்ச்சியை தூண்டுகின்றது. அதனால்தான் ராமன் சீதா ராமா என்பதும் சொல்லாக அது பாயும்போது ராமன் திருப்பி ஏவிய கணைகளை வாங்கிக் கொள்வான் என்று. நாம் ஒரு மனிதனை அரவணைப்புடன் நாம் சொல்லும் போது அந்த சுவையின் தன்மை நமக்குள் படிந்த அந்த சத்தால் அதில் கிளர்ந்தெழும் எண்ணம் ராமனாகின்றது. அந்த சொல்லாக சொல்லும்போது உங்கள் செவிகளில் இந்த உணர்ச்சிகளை தாக்கப்பட்டு உங்கள் உடலில் உள்ள நல்ல குணங்களை தூண்டி என்னை அரவணைக்க செய்துதான் காரண காரியங்களுக்கு பேருங்க. காரணம், ஒரு காந்த புலன் ஒரு பொருளை இணைத்துக் கொண்டால் அது லட்சுமி சுவையின் தன்மை கொண்டு வருகின்றது. அதே சமயம் இந்த காந்த புலன் இது சீதா லட்சுமியாக வளர்ந்தாலும் அந்த காந்தம் ஒரு மரத்தின் செடியை தனக்குள் எடுத்துக்கொண்ட சத்தை எடுத்துக்கொண்டால் அது மனம், அந்த காரணம், அது ஞானம். அதே சமயத்தில் இந்த அணு தனக்குள் கவர்ந்து கொண்டால் அதனின் வலுவின் தன்மையால் அது இயங்கும். அது காரணம் காயத்ரி. ஆக அதனின் வலுவின் தன்மையாக இயக்குகின்றது. இந்த சூட்சம நிலைகள் புறத்தில் இயக்கிக் கொண்டிருக்கும். இதற்கு பேர் காரண காரியப்பேர். ஆக ஒரே அணுவிற்குள் சுவையின் தன்மையை காரணம் அது சத்தாக நம் உடலை சேர்க்கப்படும் போது இந்த காரணத்தை அந்த காரணப்பேரை வைக்கின்றார். காந்தம் தனக்குள் அதை எடுத்து வைக்கும் போது சீதா லட்சுமி என்கிற போது அந்த காரணத்தை பேர் வைக்கின்றார். அதை நாம் சுவாசிக்கும் போது இதே சமயம் இது அணுக்களாக படரப்படும் போது மனம் ஞானம். அது தன் யாராவது நுகர்ந்து பார்த்தால் அதன் எதை கவர்ந்து கொண்டதோ அந்த மனத்தை காமிக்கின்றது, அந்த அறிவை உணர்த்துகின்றது. அப்போ அதனின் சேர்த்து நான்கும் உணர்வாக இயக்கப்படும் போது அதனின் வலுவின் துணையாக இயக்குகின்றது காயத்ரி. ஆக இதைத்தான் காரண பெயர்களை வைத்து நாம் எளிதில் கண்டுணர இத்தகைய நிலைகளை மகரிஷிகள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இதைத்தான் நாம் இப்ப ஒரு செடியின் சத்தை நாம் நுகர்கின்றோம். ஆக அந்த செடியிலிருந்து வரக்கூடிய சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அதை சீதா லட்சுமியாக கவர்ந்தாலும் அந்த செடியின் மனம் வரும்போது ஞானம். அதே சமயத்தில் அந்த உணவின் சத்தை தனக்குள் கவர்ந்து கொள்ளும் போது காயத்ரி. இன்னொருத்தன் இது காரண பெயர். ஆகவே இதனின் வலுவின் தன்மை கொண்டு அது எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை என்ன திரும்ப திரும்ப சொல்றேன் என்ன வேண்டாம். ஒவ்வொரு காரணங்களுக்கும் இத்தகைய நிலைகளை வைக்கின்றார். அதே சமயத்தில் இன்னொரு காரண பெயர் எது வருகின்றது? நாராயணன் சூரியன்.
அது எதனின் சக்தியை கவர்ந்து கொண்டதோ அந்த உணர்வின் சக்தியாக காயத்ரி அதனின் வலுவாக நிற்கின்றது. தான் காயத்ரி ஜபம் என்று சிலர் சொல்வார். காயத்ரி என்றால் எந்த காயத்ரி என்று வேணும் இல்லை, எந்த குணத்தின் சக்தியை நாம் கவர்ந்து கொண்டதோ அதனை நாம் நுகர்ந்தெடுக்கும் போது அதுதான் காயத்ரி ஜபம். இது சூரியனை பார்த்து நான் காயத்ரி ஜபம் செய்வேன் என்றால் இது பிழை கொண்டது, அறியாமை என்று கூட சொல்லலாம். என்றால் நான் சூரியனை பார்த்து காயத்ரி ஜபத்தை செய்து அதனின் வலுவை பெறுவேன் என்று இவர்கள் சொல்லுகின்றார். இது காரணப்பேரி அல்ல. ஆக உலகை ரட்சிக்கும் அந்த சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வின் சத்து எதை கவர்ந்து கொள்ளதோ அதன் வலுதான் காயத்ரி. ஆகவே இதை சாதாரண நிலைகளில் கற்றுணர்ந்த புத்தக பாடமாக தான் படித்துணர்ந்த நிலைகளைத்தான் பார்க்கின்றனே தவிர ஒரு காரணக்காரிய பெயரை அன்று மகா ஞானிகள் வைத்தார்கள் என்றால் அதை நாம் எளிதில் காணவில்லை, அந்த உண்மையான நிலைகளை மூலத்தை அறியவில்லை என்றுதான் பொருள். மூலம் அறிந்து அதனுடைய செயல்படுவதற்குத்தான் காரிய காரண பெயர்களை வைத்தார்கள். ஆக நாராயணன் இந்த ஒரு தாவர இன சத்தை வைக்கும்போது இது ஒன்று லட்சுமி, சத்து சுவை, அதோடு இணைந்த மனம் ஞானம், ஆக இதனுடன் இணைத்த விஷம் இயக்கம். ஏனென்றால் ஆதிசேஷன் என்பது நஞ்சு. ஆக சூரியனை விட்டு கடந்து வந்த பின் ஐந்து தலை நாகனை வைத்து அதன் மேல் நாராயணன் பள்ளி கொண்டான் என்று தெளிவரை எடுத்துரைத்துள்ளார். ஆகவே சூரியனிலிருந்து வெளிப்படும் இந்த காந்த புலன் இதிலே கடந்து வரப்படும் போது அந்த விஷத்தின் தன்மை தான் கவர்ந்து வருகின்றது. அப்போதுதான் நாராயணன் இங்கே பூலகத்திற்கு வருகிறான் என்று ஒரு கதையை சொல்வார்கள். ஆக எப்படி நான் பூலகத்திற்கு போய் நான் சீதா ராமனாக தோன்றப் போகின்றேன், லட்சுமணா எனது சகோதரனா நீ வா என்று இங்கே கதைகளை எழுதுகின்றார்கள். அங்க காரண பெயர் என்ன? ஆக சூரியனை இயக்குவதற்கே காரணம் நஞ்சியதான், அது இயக்க சக்தி. அதை சூரியனை அகற்றி வரப்படும் போது நஞ்சை இந்த காந்தம் தனக்குள் கவர்ந்து கொண்டால் இயக்க சக்தி. அதனால்தான் அந்த நாராயணன் நான் பூலோகத்திற்கு போகிறேன் என்று ஒரு கடலை செடியின் சத்தையோ இது கவர்ந்து கொண்டால் அந்த சத்தின் மனத்தை சுவையாக இருப்பினும் மனமாக மாற்ற வேண்டும், சுவையாக உணர்வுகளை தூண்ட வேண்டும் என்றால் இந்த விஷயம் தேவை. அதனால்தான் இந்த எல்லாவற்றிலும் கடந்து வந்தாலும் அந்த லட்சுமணன் என்பது அந்த விஷம் எதையும் உணர்ச்சிகளை தூண்டி இயக்கத்தை எதனுடன் அது இணைந்ததோ அதனின் உணர்வு தன்மை கொண்டு அது இயக்குவதற்குத்தான் காரண பெயர் வைத்து சூரியனிலிருந்து வெளிப்படும் அதை இங்கே பூமிக்கு வரப்போகும்போது நாராயணன் ஆதிசேஷனை என்னுடனே வா நீ பூலோகத்தில் வந்து நீ எனக்கு சகோதரனாக இரு. சூரியனின் நிலைகளை இயக்குவதற்கு இந்த நஞ்சே மூலமாகின்றது. அதனின்று நஞ்சை மாற்றி வெப்ப காந்தங்களாக மாற்றினாலும் அது உமிழ்த்தும் காந்த புலனை சூரியனை கடந்து வரும்போதுதான் அந்த விஷத்தின் தன்மையை தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. இதெல்லாம் நாம் சாதாரண மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் நிலையில்தான் நமது காவியங்களின் படைப்பு இவ்வாறு தெளிவாக இருக்கின்றது. அதே போல அங்கிருந்து வந்த சூரியன் காந்த சக்தியோ இந்த தாவர என கடலை செடியின் சத்தை நுகர்ந்து கொண்டாலோ சீதா லட்சுமி திருப்ப சொல்லுகின்றேன். அதனின் உணர்வு மனமாக இயக்கும் போது சரஸ்வதி. அதே சமயம் இதனுள் இருக்கும்போது அந்த லட்சுமணா என்று சொல்லுகின்றமே, இந்த கடலை செடியின் மனத்தை இந்த காந்தம் கவர்ந்து கொண்டால் அதனுடன் இணைந்து வந்த விஷம் இதை இயக்கி அது மனமாக மாற்றுகின்றது. இந்த சுவையின் நிலைகள் உணவாக கொண்டால் சுவையின் தன்மை வருகின்றது. ஆக இப்போ ஒரு மரம் ஒரு செடி எதனின் சுவையாக இருக்கின்றதோ அதனின் சுவையை உணர்த்தும் நிலைகள் வரும்போது மனமாக மாறுகின்றது. அந்த மனத்தின் தன்மையை மற்ற செடியின் சத்தை தனக்குள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். எதனின் மனத்தை தனக்குள் தாங்கி கொண்டதோ அதனின் செயலாகவே அது இயக்குகின்றது. ஆகவே அதனின் உணர்வின் தன்மை காயத்ரி. அதனின் உணர்வின் துணை கொண்டு காற்றிலிருந்து தனது சக்தியை கவர்ந்து தன்னை வளர்த்துக் கொள்ளுகின்றது உணர்வு. ஆகவேதான் இது புலனறிவு 5 என்றாலும் இப்போ அந்த கடலை செடியின் சத்தை நாம் நுகர்ந்து பார்த்தோம் என்றால் நாராயணன் திரேதாயுகம் இந்த சரீரத்துக்குள் இந்த கடலை செடியின் மனத்தை நாம் மகனை நுகர்கிறோம் என்றால் இந்த சரீரம் இந்த சரீரத்துக்குள் சென்ற பின் அந்த கடலை செடியின் சத்து எப்படி இருக்கின்றதோ அதனின் சுவையாக நமக்கு அந்த உணர்வின் சத்து உடலாகி உணர்வின் எண்ணங்களாக தோன்றும் நிலை வருகின்றது. இங்கே செடியாக இருக்கும்போது மனத்தால் அறிய செய்கின்றது. இங்கே சத்தாக வரும்போது நம் உடலுக்குள் அது சதையாக சேர்ந்து விடுகின்றது. இது காரணத்தை தான் சீதா. ஆக அதனின் உணர்ச்சியை தூண்டி அது எண்ணங்களாக வரப்படும் போது அந்த கடலை செடியின் சுவை எதுவோ அதனின் நிறையை கொண்டு நாம் எண்ணம் வருகின்றது, சுவைக்கொப்ப வருகிறது என்று காரணத்தை வைத்து அந்த நாராயணன் இங்கே தாவர எண்ணங்கள் இருக்கும்போது மனமாக இயக்கவும் மனத்தால் பாதுகாத்துக் கொள்ளவும் உணர்வால் தன்னை அந்த எதனுடன் இணைக்கின்றதோ அதை வளர்க்கச் செய்கின்றது. மனிதனின் உடலுக்குள் வந்துவிட்டால் திரேதா யுகத்தில் எண்ணங்களாக தோன்றி இயக்குகின்றார். ஆகவே இதைத்தான் காரண காரியங்களுக்காக அந்த ஒவ்வொரு காரியத்திற்கும் அந்த காரணங்கள் வேணும் என்ற இந்த நிலையைத்தான் தெளிவான நிலைகளை நாம் உணர்ந்து கொள்வதற்கு காரண காரியங்களை பெயரை வைத்தார்களே தவிர நீங்கள் சொன்ன மாதிரி ராமனோ கிருஷ்ணனோ நாராயணனோ இவையெல்லாம் விஷ்ணு, இதெல்லாம் காரண பெயர்கள் தான். இன்று முருகனோ விநாயகனோ காளியோ மாரியோ இவையெல்லாம் ஒவ்வொரு உணர்வுக்கு தக்க அந்த காரண காரியங்களை அதை இயக்குகின்றது. ஆகதான் இதை நாம் காரண காரியம் என்ற பெயர்களை வைத்து இயற்கை உணர்வின் தன்மைகளை எவ்வாறு உலகம் இயங்குகின்றது, கல்லோ மண்ணோ செடியோ இதை போல உயிரணுக்கள் அதன் அதன் உணர்வுக்கொப்ப அது செயல்படுகின்றது. இப்போ புல் பூண்டு அது எதை எதையெல்லாம் தன் மனம் கொண்டதோ அதை கொண்டு தன் மனத்தால் அதனுடைய ஞானமாக இயக்குகின்றது. அந்த மனத்தின் தன்மை கொண்டு விஷமும் காந்தமும் அதனுடன் இழுக்கப்படும் போது உணர்வாக இயக்கப்படும் போது இதன் காரணமாக காற்றிலிருந்து தன் இனத்தை நுகர்ந்து அது புல்லாக விளைகின்றது. இது காரணப்பெயர். இதை போன்று இதே புல்லை ஒரு புழு சாப்பிடுவது என்றால் முதலில் அந்த புழுவின் தன்மையை அதனுடைய மனம் அதனுடைய ஞானமாக அதை இயக்குகின்றது. அதே காரணமாக காரியத்திற்கு எதை புல்லை நுகர்ந்ததோ அதே காரணத்தின் நிலையை கொண்டது காரணம் அதை நுகர்ந்து பார்த்தது. அந்த காரணத்தின் நிலையில் தான் உணவாக பசியை தீர்க்க நகர்ந்து செல்லுகின்றது. தான் மூசிகா வாகனா எதனின் தமையை இது சுவாசிக்கின்றதோ அந்த உணர்வின் மனம் அந்த மனத்தால் அறிவாகின்றது. அந்த உணர்வின் செயலால் அந்த காரியம் சுவாசித்தால் அது மூசிக வாகனா சுவாசித்த உணர்வுகளோ அந்த புழுவை ஆக நகர்த்தி செல்லுகின்றது. பின் மூசிக வாகனா என்றிருந்தாலும் இதை நமக்கு எலியாக போட்டு அது உருகாட்டுகின்றார்கள். காரணம், எலி தனக்கு மற்ற எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள அது ஒரு வங்கிட்டு அது தனக்குள் அது வைத்துக் கொள்கின்றது. இது காரணப்பேரை வைத்துதான் எலி மூசிகா வாகனா எலி எவ்வாறு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வங்கிட்டுக் கொள்கின்றதோ இதை போலதான் இப்போ ஒரு புல்லை அது உணர்வால் நுகர்ந்து சீதா ராமனாக தோன்றினாலும் சுவை சத்தாக உடலாகி உணர்வின் எண்ணங்களாக இயக்கப்படும் போது அதை இப்படி எரியுகின்றது. ஆனால் அது சமந்து சொல்லும் நிலைகளுக்கு சூட்சம நிலைகள் பெற்றது. உணர்வும் தன்மை உடலாக உடையப்படும் போது சீதா சுவை இது சிவமாகின்றது. இந்த சிவத்துக்குள் நின்று அந்த உணர்வின் தன்மையை மீண்டும் அது நுகர்ந்து அது இயக்கப்படும் போது மூசிக வாகனம். ஆக இதை சுவாசித்த நிலைகள் இந்த உடலை வாகனமாக அழைத்துச் செல்லுகின்றது. பின் இதனை காப்பது எப்படி என்பதற்குத்தான் இது போகும் பாதையில் தான் நுகர்ந்து தன் எதனால் இந்த உடலானதோ அந்த சுவையை மனத்தால் நுகர்ந்து நகர்ந்து செல்லுகின்றது. ஆனால் நகர்ந்து சென்றாலும் தன் அருகிலே இருக்கக்கூடிய பொருள்களை அதை நுகர்ந்து பார்க்கின்றது.
ஆனால் நுகர்ந்து பார்த்த பின் தன் உடலில் உள்ள உணர்வுகளுக்கு இது மாறுபட்டது, இது தனக்கு ஒத்ததல்ல என்று நகர்ந்து சொல்லுகின்றது. ஆக இது வேண்டாம் என்று நகர்ந்து சொன்னாலும் சந்தர்ப்ப காரியம். இதிலே முதலே கடலை செடியை நுகர்ந்த இந்த இது உடலான புழு, அந்த உதாரணமாக புல்லை நுகர்ந்து பார்த்த இந்த புழு அடுத்து புல் அல்லாத வேறு செடியை நுகர்ந்து பார்க்கும்போது அது வேண்டாம் என்ற நிலைகள் விலகி சென்றாலும் நுகர்ந்தது வினையாக சேர்க்கின்றது. அதனால்தான் விநாயகா. முதல்ல புல்லின் சக்தி தனக்குள் சேர்த்தது, இது வினையாக இந்த உடலாகின்றது. அந்த மனத்தை மீண்டும் நுகரும்போது அந்த வினைக்கு நாயகனாக உரிமை கொண்டாடுகின்றது. இதுதான் காரண காரியங்களுக்காக பெயரை வைத்தது. இது தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு காரண காரியங்களுக்காக வைத்த பெயரை நாம் எதன் வழிகளில் இது பல செடிகளை நுகர்கின்றது. அவ்வாறு நுகர நுகர முதலை எடுத்த புல்லின் தன்மை அது சிறுக சிறுக குறைந்து வருகின்றது. தான் எத்தனை வகையான செடிகளை இது நுகர்ந்ததோ அந்த செடியின் சத்து இது அதிகமாகி விடுகின்றது. இதில் எந்த செடியின் சக்தி அதிகமாக நுகர்ந்து வருகின்றதோ அது அதிகமான பின் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. அப்ப அந்த காரணங்களுக்கு அதிபதியாக இந்த உயிர் மற்றதை புழு நுகர்ந்து பார்த்தது அனைத்தும் இது வினைக்கு நாயகனாக அதை சுவாசித்து மூசிக வாகனாக சுவாசித்த உணர்வுகள் அதை வாகனமாக இந்த உடலை அழைத்து சென்றாலும் அதே சமயத்தில் மற்றொன்றை தீயது தனக்கு வேண்டாம் என்று நுகர்ந்ததை சுவாசித்து விட்டு வேண்டாம் என்று விலகிச் செல்லுகின்றது. இதுதான் மூசிக வாகனா. இதையும் நுகர்ந்துகின்றது. இதுவும் வாகனமாக வந்து தன்னை பாதுகாக்கும் நிலைகளுக்கு அந்த வினையை பாதுகாத்துக் கொள்கின்றது. இப்போ ஒரு புல் தனது மனத்தை கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது. ஆக தன் உணர்வு கொண்டு தன் இனத்தின் சக்தி கவர்ந்து கொள்கின்றது. ஆனாலும் இந்த புல்லின் உணர்வு கொண்டு இழைக்கும் போது இது கணங்களுக்கு அதில் அதிபதியாக இருந்து இயக்கினாலும் இது நுகர்ந்த பார்த்தது அனைத்துமே இந்த புல்லை காட்டிலும் அதிகமான உணர்ச்சிகளை அதிகமாகி விடுகின்றது. இது கணங்களுக்கு அதிபதியாகிவிட்டது. இது சுவாசித்ததோ புல்லின் உணர்வுகளை உணர முடியாது, தடைப்படுத்துகின்றது. அப்பதான் எலி எவ்வாறு தனது வசதிக்கு வங்கிட்டு வசதிப்படுத்திக் கொள்ளுகின்றதோ இதை போல சுவாசித்த உணர்வுகள் வங்கிட்டு இந்த உணர்வின் தன்மை வினையாக சேர்த்து வினைக்கு நாயகனாக இந்த புல்லின் உணர்வின் சக்தி இது விழுங்கி விடுகின்றது. அதற்கு செயலற்றதாக வங்கிட்டு இது நுகர்ந்தது எதுவோ இப்ப இதிலே கடலை செடியின் சத்தை அதிகமாக ஒரு கடலை தோப்புக்குள் போகுது என்றால் அதிலே புல்லின் தன்மை மாறி அந்த கடலை செடியின் சத்தை அதிகரித்து விட்டால் இது கணங்களுக்கு அதிபதியாகி இந்த உணவின் சத்தை நுகர்ந்த பின் இந்த உடல் இதனுடைய மாறி உடலை பிளந்து விட்டு தனக்குள் சேர்த்த வினைகள் உருவருகின்றது. பின் இது நகர்ந்து சென்று இந்த உடலை விட்டு அகன்ற பின் எது கணங்களுக்கு அதிபதியாச்சோ அதனின் உணர்வு தன்மை கொண்டு நுகர்ந்த நிலைகள் இந்த இலை மீண்டும் அந்த கடலை செடி மேல் படும்போதுதான் இதன் உணர்வுக்கொப்ப இது ஒரு தான் உடலை தன்மை மீண்டும் பெறுகின்றது. ஆனால் புல்லில் விளைந்த இந்த புழு ஆனால் அடுத்து கடலை செடியின் மேல் விழுகின்றது. ஏனென்றால் புல்லின் சக்தி இது விழுங்கி விடுகின்றது. இதன் உணர்வுகள் மாறுகின்றது. இவ்வாறுதான் மூசிகா வாகனா என்று எதை எதை இணைத்துக் கொண்டதோ அந்த கடலை செடி மேல் பட்டாலும் இந்த புழு முதலில் புழுவானாலும் அடுத்து அந்த புல்லுகளை நுகர்ந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அது உணவாக எடுத்துக்கொள்ளும். ஏனென்றால் அதனின் சத்து முதலில் விழுங்கியது உண்டு. அதனின் மனம் நுகரும் ஞானம் வருகின்றது. இதையும் தனக்குள் கவர்ந்து சேர்த்துக் கொள்ளும். இதற்குள் எத்தனை வகையான நிலைகளை நுகர்ந்ததோ அதையெல்லாம் இணைத்து நாயகனாக இயங்கி அதன் அதன் வித்தாக விளையும் தன்மை கொண்டு அந்த உணர்வுகள் விளைகின்றது, உயிருடன் இணைகின்றது, உடல் மடிகின்றது. சேர்த்து கொண்ட வினைகளுக்கு இந்த நினைக்கும் நாயகனாக கணங்களுக்கு அதிபதியாக அது எதனை அதிகரித்ததோ அந்த உணர்வுக்கொப்பதான் இந்த உடல்கள் மாறுகின்றது என்ற இந்த தத்துவத்தை காரண காரியங்களுக்காக வைத்த பேரேதானே தவிர நீங்கள் சொன்ன மாதிரி விநாயகன் இப்படி பிறக்கவில்லை, ஆக முருகன் இப்படி பிறக்கவில்லை, நீங்கள் பார்க்கும் சிவனும் இப்படி பிறக்கவில்லை. ஆக காரண காரியங்களுக்காக உருவங்கள் அமைத்து அந்த உணர்வுகளின் இயக்கத்தை நாம் அறிந்து நாம் எண்ணத்தால் நுகர்ந்து மறைந்த நிலைகளை உயர்ந்த குணத்தை காட்டி காவியங்களாக படைத்து அந்த உணர்வின் சக்தி நாம் நுகர்வதற்குத்தான் அந்த மெஞ்ஞானிகள். அதே மாதிரி நாம் வாயளவில் ஓம் முருகா, ஓம் விநாயகா, ஓம் கணபதி, ஓம் பராசக்தி, ஓம் காளி, ஓம் கருப்பணசாமி என்றுதான் நாம் சொல்லுகின்றோம். இதனுடைய பொருளை நாம் அறிய முடிந்ததா? இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஓம் என்று சொன்னால் பிரணவம் என்று இது மகத்துவத்தை சொல்ல முடிகின்றது. இதை காரண காரியமாக எதற்காக இதை போட்டார் என்று அன்று சொல்லியிருந்தாலும் இந்த தத்துவ ஞானிகளும் சிந்திக்கும் நிலையில்லை. படித்தோம், தனக்குள் எடுத்துக்கொண்டோம். ஆக பிரணவத்தினுடைய தன்மைகளை பல விளக்கமாக பெரிய பொசத்தே போட்டிருப்போம். ஆக ஒரு சொல்லுக்குள் உணர்க்கும் உணர்வின் நிலையை இவர்கள் அறிவால் அடைந்து அலசி இதனுடைய தத்துவத்தை இது பிரம்மா, அது இப்படி, அது இப்படி என்ற நிலைகளை இது விளக்க உரைகளை கொடுக்கின்றார். இந்திய இருக்கக்கூடிய தத்துவ ஞானி மெஞ்ஞானியோ தனது இயக்கத்தின் தன்மையை தான் கண்டுணர்ந்து எளிதில் அவர் எண்ணத்தால் நுகர்ந்த உணர்வு உயிர் ஓ என்று ஜீவனாக்கி உணர்வின் தன்மை எம் என்று தன் உடலாக்கும் என்ற தத்துவத்தை அவன் காட்டினான். அதை யாரும் நாம் புரிந்து கொள்ளவில்லை. அது சொன்னாலும் இப்ப ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. ஏனென்றால் ராய்கூழே சாப்பிட்டவங்களுக்கு ராய்கூழ் இருந்தாதான் நல்லா இருக்கும். கோதுமை சாப்பிட்டவங்களுக்கு இந்த கோதுமை தான் நல்லா இருக்கும். அந்த கோதுமையை சாப்பிட்டாலும் அதுல இனிப்பு போட்டு சாப்பிட்டாதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். காரத்தை போட்டா என்ன அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். எதன் சுவையில் எதை பதிவு செய்து கொண்டோமோ அதுதான்.
பக்தியின் நிலைகளில் நமக்கு இந்த தெய்வத்திற்கு அபிஷேகத்தை செய்தால், ஆராதனைகளை செய்தால், அவன் அர்ச்சனை செய்தால் நமக்கு எல்லாம் தருவான் என்று சரணாகதி தத்துவத்தை சொல்லுகின்றார். என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி போட்டு அவனுக்கு அர்ச்சனை செய்து போட்டால் இந்த கஷ்டத்தெல்லாம் அந்த தெய்வம் நீக்கும் என்ற தத்துவத்தை தான் நமக்குள் பயிற்சிக்கிறார். ஆகவே இதை போலதான் நாம் வாழ்க்கையில் நம்மை அறியாமலே நமக்குள் வேதனையும் வெறுப்பையும் வளர்த்துக் கொள்கின்றோம். ஆக இதை போல சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட பிறர் செய்யும் தவறுகளையோ நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றாலோ வேதனை என்ற உணர்வுகள் தூண்டத் தொடங்கி விடுகின்றது. அந்த வேதனை என்பது நஞ்சு. நஞ்சை ஒரு பொருளுக்குள் போட்டால் அதை உணவு உட்கொள்வதற்கு சிந்தனை இழக்கின்றது. எதை கண்டாலும் என் பையன் பேர் நல்லா செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன், ஆனால் அதே சமயம் நான் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் வேதனைப்படுகின்றேன். வேதனை என்ற உணர்வை நாம் தூண்டினால் இது நஞ்சு. எனக்குள் உன் பையன் மேல் எவ்வளவு நல்லா இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றனோ அந்த உணர்வுக்குள் இந்த வேதனை என்ற நிலைகள் இணைந்த பின் அவன் மேல் பாசமும் இருக்கும். வேதனையான சொல்லை தான் சொல்வேன். ஆக நான் நுகர்ந்த உணர்வுகள் நல்லதுடன் கலந்த நஞ்சி இணைத்து விடுகின்றது. அப்ப நான் எண்ணும்போது ஓ என்று பிரணமாக்கி இம் என்று எதை இணைக்கின்றனோ அந்த உணவின் எண்ணமாக ஒரு வித்தாக உருவாக்கி விடுகின்றது. இது மனதில் வைத்துக் கொள்ளவும்.